Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
ஸ்டோன் பெஞ்ச் பிலிம்ஸ் மற்றும் பவேஜா ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் வைபவ் சுனில் நடிக்கும் பெருசு மார்ச் 14 முதல் திரையரங்குகளில்.
சாப்பிட்றதுக்கே எதுக்கான செலவு பண்ணிப்போம். ஏன்னா இப்போ இங்கே நம்மளை விட்டு போகிறது கஷ்டமா இருக்கு.
ஆந்திர மாநிலம் விஜயநகரம் அருகே உள்ள மன்யம் பகுதிக்கு உட்பட்டது பார்வதிபுரம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் அப்பாராவ் என்கின்ற கொண்டக்காரி சுக்கா. இவரது மனைவி சீத்தம்மா. இந்த தம்பதிக்கு சாயம்மாள் என்ற மகள் உள்ளார். கட்டிட தொழிலாளியான அப்பாராவின் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம்தான் கடந்த 20 ஆண்டுகளாக அவரது குடும்பத்தையே உலுக்கி எடுத்தது. கடந்த 2003ஆம் ஆண்டில் ஆந்திர மாநிலத்திலிருந்து புதுச்சேரிக்கு கட்டட வேலைக்காக ரயிலில் வந்த அப்பாராவ் சென்னை ரயில் நிலையத்தில் டீ குடிக்க இறங்கிய போது ரயிலை தவறவிட்டார். அதன் பிறகு ஊர் பேர் தெரியாமல் ராமேஸ்வரம் செல்லும் ரயிலில் ஏறி சிவகங்கை ரயில் நிலையத்தில் இறங்கியுள்ளார். அப்போது அங்கு வந்த காளையார்புரம் கோவில் அடுத்துள்ள கடம்பங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த மலைக்கண்ணு என்பவர் தனியாக நின்று கொண்டிருந்த அப்பாராவிடம் விவரங்களை கேட்டிருக்கிறார். அதன் பிறகு அவருக்கு வேலை தருவதாக கூறி அவருடைய நிலத்தில் ஆடுகளை மேய்க்க வைத்துள்ளார். 3 ஆண்டுகளில் மலைக்கண்ணு இறந்துவிடவே அதே கிராமத்தைச் சேர்ந்த அண்ணாதுரை என்பவர் அப்பாராவை அழைத்து சென்று அதே போல் ஆடு மேய்க்க வைத்துள்ளார். கடந்த 17 ஆண்டுகளாக அப்பாராவிற்கு சம்பளம் எதுவும் கொடுக்காமல் வெறும் உணவு மட்டுமே கொடுத்து வந்துள்ளார். அதோடு சொந்த ஊருக்கு செல்ல அனுமதி கேட்டபோது அப்பாராவின் ஊதியத்தை வங்கியில் செலுத்தி வருவதாக கூறி அவரை கொத்தடிமையாக வைத்து வேலை வாங்கியுள்ளார் அண்ணாதுரை. இந்த சூழலில் சிவகங்கை தொழிலாளர் நலத்துறை அலுவலர் திருமதி முத்து தலைமையிலான குழுவினர் தொழிலாளர் தினத்தன்று காளையார்கோவில் பகுதியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அந்த நேரத்தில் அப்பாராவ் குறித்து தெரிய வரவே உடனடியாக அவரை மீட்டு விசாரணை மேற்கொண்டனர். அதில் அப்பாராவ் மற்றும் அவரை ஆடு மேய்க்க செய்த அண்ணாதுரை ஆகியோரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் 20 ஆண்டுகளாக சம்பளம் வழங்காமல் கொத்தடிமைப்படுத்தியது தெரிய வந்தது. இதனையடுத்து அண்ணாதுரை மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அதைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் ஆந்திர மாநிலம் மன்யம் மாவட்ட ஆட்சியரை தொடர்பு கொண்டு அப்பாராவ் குறித்த தகவலை தெரிவித்தார். அங்கிருந்த அதிகாரிகளும் அவரது குடும்பத்தினரை தீவிரமாக தேடியுள்ளனர். 3 வார தேடுதலுக்கு பின் அப்பாராவின் மகள் சாயம்மாள் மற்றும் மருமகன் தம்புதோரா சந்து ஆகியோர் கண்டறியப்பட்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு வந்தனர். 20 ஆண்டுகளுக்கு பின் தனது தந்தையை கண்ட மகள் சாயம்மாள் அந்த இடத்திலேயே கண்கலங்கி அழுத சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
Now your jeep is changed. அவர் கட்டப்பை எடுக்க போறாரு சார்.
சரி.
ஓகே.
ரூபா பத்திரம் சரியா? சாப்பிட்றதுக்கு எதுக்கான செலவு பண்ணிக்கோங்க.
பத்திரமா இருங்க.
ஏன்னா இப்போ இங்கே நம்மளை விட்டு போகிறது கஷ்டமா இருக்கு அவருக்கு.
அழக்கூடாது, சந்தோஷமா இருங்க.
போயிட்டு வாங்க என்னையா. நன்றி ஐயா. இங்கே பாருங்க.
ஐயா நமஸ்தே. ஐயா நமஸ்தே. அழுகாதீங்க, ஃபேமிலியோட சேர்ந்துட்டீங்களே.
Sir, please share all.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.